கால்நடை தீவனக் கடையில் உட்கார்ந்து இருந்தவரிடம் ஆக்ரோஷமாக வந்த ஒரு நபர் வாக்குவாதம் செய்திருக்கிறார். அடுத்த சில நிமிடங்களில் பேச்சு சூடாக கையில் வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றியிருக்கிறார். சுதாரித்துக் கொண்டு தப்பியோட நினைத்தவரை விடாமல் துரத்தி தீ வைத்த அந்த நபர் கொழுந்துவிட்டு எரிந்த நெருப்பில் மீண்டும் மீண்டும் பெட்ரோலை ஊற்ற அந்த மனித உடல் தீச்சுவாலையாக பற்றி எரிந்தது. அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து தீயை அணைக்க சம்பவம் செய்த இளைஞர் அங்கிருந்து தப்பித்து ஓடியிருக்கிறார். உடனடியாக காயம் பட்டவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். உடலில் 70% கருகிவிட உயிரை மட்டும் போராடி மீட்ட மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணையை தொடங்கிய போதுதான் இந்த கொடூரத்தை செய்த நபர் வேறு யாருமில்லை, பாதிக்கப்பட்டவரின் சொந்த அண்ணன் மகன் என்று தெரிய வந்திருக்கிறது. சொந்த சித்தப்பாவுக்கு மகனே உயிரோடு கொல்லி வைக்க நினைத்ததற்கு காரணம் சொத்து தகராறு. பாதிக்கப்பட்டவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சந்தாபுரம் கிராமத்தை சேர்ந்த சின்னவன். 55 வயதான இவருக்கும் இவரது அண்ணன் மகனான செந்திலுக்கும் ஏற்கனவே நிலப்பிரச்சனை இருந்திருக்கிறது. பூர்வீக சொத்தை பாகம் பிரித்த நிலையில் செந்தில் அவரது விவசாய நிலத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் சின்னவனுக்கு சொந்தமான இடம் வழியாகத்தான் செல்ல வேண்டியிருந்திருக்கிறது. ஆனால் சின்னவனோ அண்ணன் மகன் செந்திலை தனது இடத்திற்குள் வரவிடாமல் தடுத்திருக்கிறார். இதனால் ஏற்பட்ட பிரச்சனை முற்றி கடந்த 4 தினங்களுக்கு முன் இரண்டு குடும்பமும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக சின்னவனின் மனைவி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கவே போலீசார் செந்தில் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதனால் மொத்த குடும்பமும் தலைமறைவாக இருந்த நிலையில்தான் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது.
சம்பவத்தன்று தனது தீவன கடையில் சின்னவன் உட்கார்ந்திருந்த போது பெட்ரோல் கேனோடு வந்த செந்தில் சித்தப்பாவிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் செந்திலின் கையில் இருந்த பெட்ரோலை கவனித்த சின்னவன் தப்பித்து ஓட முயன்றிருக்கிறார். ஆனால் அவரை விடாமல் துரத்தி துரத்தி தீ வைத்து கொளுத்தியிருக்கிறார் செந்தில். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் செந்திலை கைது செய்ததோடு ஏற்கனவே தலைமறைவாக இருக்கும் அவரது குடும்பத்தாரையும் தேடி வருகிறார்கள்.